அந்த 15 பைசா கொடுத்து உப்பு வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வீட்டில் அந்த 15 பைசா கூட இல்லை. அதனால் உப்பு இல்லாத கஞ்சி குடித்தோம். MBBS முடித்த பிறகும் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், எங்கிட்ட இருந்தது ஒரு 2 சட்டை 2 பேண்ட்டு தான். நான் அதையே துவைச்சி துவைச்சி போட்டுட்டு அதுக்கு வந்து பணம் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் வந்து அறுவை சிகிச்சை வந்து ஃப்ரீயாக செய்ய ஆரம்பித்து நல்ல சிந்தனைகளை விட்டுட்டு போகிறதே வந்து நம்ம இந்த சமூகத்துக்கு வந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அப்படிங்கிறது. வணக்கம் எல்லோருக்கும். நான் இன்றைக்கி 3 கதையை சொல்கிற மாதிரி என்னோடய வாழ்க்கையே வந்து ஒரு 3 லெவலாக பிரித்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, என்னோடய வாழ்க்கை வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு பாடமாகவும் அதே டைமில் ஒரு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். நான் ஒரு சாதாரண குடும்பத்தில், ஒரு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து, விவசாய குடும்பத்தில் பிறந்து 3 வேளை சாப்பாடுங்கிறதே எங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன வயசில் ஒரு ரொம்ப கனவு. அதாவது இன்றைக்கி வந்து 3 வேளை சாப்பாடு கிடச்சிச்சின்னா அன்றைக்கி வந்து ஒரு பெரிய கொண்டாட்டம், அந்த மாதிரி இருந்தோம். அந்த மாதிரி இருந்து நான் இப்போ வந்து என் பேர் doctor ramasamy, நான் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். இந்த லெவலுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னாக்க இதுக்கு வந்துட்டு ஒரு ஆழ் மனதில் என்னோட வெறித்தனம், அதாவது வந்துட்டு எல்லா நம்பிக்கையும் ஒரு பாசிட்டிவ் தாட், அதாவது எப்போதுமே வந்துட்டு ஒரு நெகட்டிவ் பற்றி யோசிச்சுட்டு இருக்காத பாசிட்டிவ் இதை வந்து ஆழ் மனதில் பதிய வைத்தால் எல்லாமே நம்ம சாதிக்கலாம். மனிதன் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். அதாவது நிலவுக்கு போக முடியும் என்று ஒருத்தர் நம்பினத்தால் தான் போக முடிஞ்சது. அந்த நம்பிக்கையை வந்து ஆழ்மனதில் விதைத்தது. அப்புறம் சுவாமி விவேகானந்தர் சொன்னது மாதிரி மனிதன் நினைத்தால் மனமே எல்லாமே, மனிதனிடமே எல்லா சக்தியும் உள்ளது, மனிதன் நினைத்தால் எதையும் செய்யலாம் எதுவும் செய்யலாம் என்று சொன்னது மாதிரி அது சின்ன வயசுலேயே என்னோட இதில் ஆழ்மனதில் பதிய வைத்ததால் அந்த வறுமையை பதிய வைத்து நான் படித்தேன். படித்த கதையை பார்த்தீங்கன்னாக்க, அதாவது காலையில் எழுந்து சின்ன வயசுலேயே ஒரு 7-8 வயசுலேயே தோட்டத்தில் வேலை செய்யணும். வேலை செஞ்சு கொஞ்சம் ஒரு ஸ்கூல் டைம் ஆகிற நேரத்தில் ஒரு 8 மணி 9 மணி ஆன அப்புறம் வேக வேகமாக போய் குளிச்சுட்டு இருக்கிற கஞ்சோ கூட குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கு செல்லணும். பள்ளியில் போய் படிக்கணும். பள்ளியில் போய் படிச்சுட்டு சாயந்தரம் திரும்பி வீட்டுக்கு வந்த உடனே அந்த வயல் வேலைகளெல்லாம் காத்து கொண்டு இருக்கும். அதே வேலைகளை செஞ்சு திரும்பவும் நைட்டு உக்காந்து அதாவது படிக்கிறதோ நம்ம வீட்டு பாடங்கள் செய்கிறதோ இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு நேரம் வந்து ரொம்ப சொற்ப நேரம் தான் கிடச்சிது. ஏன்னா மாடு பார்க்கணும், மாட்டை பிடிச்சி கட்டணும், அந்த இதெல்லாம் பண்ணி அதில் வந்து நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு வெறியாக வரணும். அது ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. அதாவது ஒரு நாள் வந்து தந்தை ஊரில் இல்லை. அன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்துட்டு வீட்டில் உப்பு இல்லை. அதாவது நாங்கள் கஞ்சி தான் குடிப்போம். அந்த கஞ்சியில் போடுறதுக்கும் உப்பு இல்லை. உப்பு இல்லை, உப்பு வாங்குறதுக்கு வீட்டில் காசு அப்போல்லாம் வந்துட்டு ஒரு படி உப்பு வந்துட்டு ஒரு 15 பைசாவோ என்னவோ தான் இருக்கும். அந்த 15 பைசா கொடுத்து உப்பு வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வீட்டில் அந்த 15 பைசா கூட இல்லை. அதனால் உப்பு இல்லாத கஞ்சி குடித்தோம். ஸோ அன்னைக்கு ஒரு ஆழ்மனதில் ஒரு நல்ல ஒரு பதிவை இட்டேன். அன்னைக்கு வந்து என்னென்னா, நம்ம இந்த வறுமையிலிருந்து மீள வேண்டும் என்றால் படிப்பு தான் முக்கியம். படிப்பு முதல்ல அது, ஏன்னா படிக்காதவங்களும் பெரிய ஆளாக ஆகிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கேட்கலாம்.
படிக்காதவங்க காமராஜர் போன்ற பெரிய ஆட்கள்லாம் ஆனார்கள். ஆனால் அவர்கள் பின்காலத்தில் வந்து படிக்கவில்லையே என்ற ஏக்கத்தில் இருந்தார்கள். அதனால் நான் நினச்சேன் படித்து பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறத வந்து ஆழ்மனதில் பதிய விட்டேன். பதிய விட்டு இந்த உழைப்பை, கடின உழைப்பை வந்து அது தொடர்ந்து செய்து கொண்டிருந்தேன். அரசாங்க பள்ளியில் தான் பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். அதே இதுதான், அது வந்து ஸ்கூலுக்கு போகிறதும் வந்துட்டு திரும்ப வயலில் வேலை செய்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, இதே மாதிரி சென்று நான் வந்து அந்த காலத்தில், அதாவது 35 வருடங்களுக்கு முன்னரே வந்து அதை 10ஆம் கிளாஸில் வந்து அதை அந்த பள்ளியில், அரசு பள்ளியில் வந்து நான் வந்துட்டு ஒரு கணிதத்தில் வந்து 100க்கு 100 எடுத்து மேற்கொண்டு நல்ல மார்க், மொத்த மதிப்பெண்களும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அப்பொழுதுதான் என் தந்தைக்கே வந்து என் மீது ஒரு நம்பிக்கை வந்தது, இவன் நல்லா படிப்பான், இவனை வந்து மேற்கொண்டு எங்கேயாவது படிக்க வைக்கலாம், கடனை ஏதோ ஒன்று வாங்கி படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை டவுனில் கொண்டுட்டு போய் 11ஆம் கிளாஸில் சேர்த்தாங்க. 11ஆம் கிளாஸில் படிக்கும்போதே வந்துட்டு சரி மருத்துவர் ஆக வேண்டும் அப்படின்னா, ஏன் அப்படின்னாக்க மருத்துவர் ஆனாதான் மக்களின் வந்து நேரடியாக சேவை செய்ய முடியும். இது வந்து நான் வந்து சும்மா ஒரு வாய்ப்பேச்சுக்காக சொல்லவில்லை, நான் பிற்பகுதியில் சொல்கிறேன் என்ன செய்கிறேன், இப்போது நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. அப்போ நேரடியாக சேவை செய்ய வேண்டும் என்றால் மருத்துவராக வேண்டும் என்றது என்னோட குறிக்கோள். ஸோ மருத்துவராக வேண்டும் என்ற வெறியோடு படித்தேன். அதே மாதிரி வந்து ஒரு மெரிட்டில் வந்து சீட்டு வாங்கி, MBBS சீட்டு வாங்கி மருத்துவர் ஆனேன். மருத்துவர் ஆன அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு MBBS முடித்தாச்சு. அடுத்தது வந்து நம்மளோட நோக்கம் வந்து அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கணும். ஏன்னா அறுவை சிகிச்சையில் தான் பார்த்தீங்கன்னாக்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிம்பாங்க. இதை நாங்கள் ஜோக்காக சொல்லுவோம். அறுவை சிகிச்சையில் தான் வந்து பலன் வந்து கை மேலே கிடைக்கும். ஒன்று வந்து வெற்றியாச்சுன்னா பேஷண்ட் நல்லா போய் நோயாளி வந்து நல்லாகி வீட்டுக்கு போவார், இல்லைன்னா உடனே இறந்துருவார். மெடிசன் கொடுத்து நீங்கள் அது பலன் வந்து மெடிசன் வேலை செய்கிற வரைக்கும், அந்த மருந்து வந்து வேலை செய்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், நம்ம வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராகி கைமேல் பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக முயற்சி எடுத்து படித்தேன். மீண்டும் அதே வறுமை. MBBS முடித்த பிறகும் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், எங்கிட்ட இருந்தது ஒரு ரெண்டே சட்டை ரெண்டே பேண்ட்டு தானே. அதையே துவைச்சி துவைச்சி போட்டுட்டு ஒரு பகுதி நேரம் வந்து ஒரு சின்ன கிளினிக் நடத்தி கொண்டு அதிலிருந்து வர்ற வருமானத்தை வைத்து படித்து மேற்கொண்டு MS அறுவை சிகிச்சை வாங்கி அதுக்கு மேற்கொண்டு லேப்ரோஸ்கோபிக்கு ட்ரைனிங் போயிட்டு எல்லாம் வந்து ஒரு சரி நம்ம ஒரு அளவுக்கு படித்தோம், எல்லாம் ட்ரெயின் ஆகிட்டோம், ஒரு நல்ல இது நம்ம கற்றுட்டோம். நம்ம போய் ஒரு மருத்துவக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக சேர்ந்தேன். உதவி பேராசிரியராக சேர்ந்த உடனே எனக்கு அது என்னமோ ஒரு ரொட்டீனாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறோம், நம்ம பேசுகிறோம், நம்ம இது பண்ணுறோம், ஒரு சேவை ஏதோ பெரிய செய்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. அப்போ தான் சடனாக தோணுச்சு, ஏன் நம்ம இந்த வேலையை விட்டுட்டு வெளியே போயிடக்கூடாது, வெளியே போய் அதாவது வந்து சமூகத்தில் எவ்வளவோ வந்து ஏழை மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் வைத்தியம் மருத்துவம் சென்று சேரவில்லை, அதனால் ஏன் இந்த வேலையை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு வெளியே வந்தேன். வெளியே வரும்போது அப்புறமும் திரும்பவும் வந்து நான் அதே கதி தான். ஏன்னா மருத்துவ உதவி பேராசிரியராக இருக்கும்போது என்னோடய சம்பளம் வந்து ஒரு 12,000 ரூபா மாதத்துக்கு தான் இருந்தது. அது வந்து ஏதோ அதுக்குள்ளே எனக்கு திருமணமும் ஆகிவிட்டது. அது குடும்ப நடத்துறதுக்கு தான் அளவாக இருந்தது. அதில் வந்து ஒரு மிச்சப்படுத்துறதுக்கோ எதுக்கோ ஒன்றுமே இல்லை. அதை வச்சுட்டு நான் திரும்ப வேலையை விட்டுட்டு சடனாக வெளியே வரும்போது திரும்ப ஒரு ரோட்டில் நிற்கிறேன் நான். அதாவது எங்கே போகிறது என்னன்னு தெரியாது. அதுக்கப்புறம் எனக்கு சிலர் உதவி செய்தார்கள். என்ன அந்த மாதிரி என்ன எந்த வழியில் போக வேண்டும் அப்படிங்கிற பண உதவி இல்லை, ஒரு நல்ல வழிகாட்டுதல் பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணி வெளியே வந்து நான் ப்ராக்டிஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணி முதல்ல வந்து நான் என்ன பண்ணணும், என்னோடய வறுமையை போக்கணும். எனக்கு வந்து ஒரு வீடு வாகனம் அந்த இதெல்லாம் வரணும். அது வந்த அப்புறம் தான் நான் வந்து இது பண்ணணும். ஸோ 5 வருடம் வந்து இரவு பகல் பாராமல் அறுவை சிகிச்சை செய்து பணம் திரட்டினேன், வீடு வாகனம் எல்லாம் சேர்த்தேன். ஒரு அளவுக்கு வந்த உடனே அதுக்கப்புறம் முடித்த உடனே இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு போயிடக்கூடாது. அதாவது இனிமேல் ஹாஸ்பிட்டல் கட்டி நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்கிறது அந்த மாதிரி போயிடக்கூடாது. நம்மளோட கல்வி, நம்மளோட படிப்பு, நம்மளோட வாழ்க்கை மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து யோசித்தேன். யோசிச்சும்போது அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, சரி இனிமேல் வந்து நம்ம பண்ணுற அறுவை சிகிச்சையில் முடியாதவங்களுக்கு நம்ம டோட்டலாக ஃப்ரீயாக பண்ணலாம், அதாவது வந்து பணமே வாங்காமல் இனாமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்தேன். முடிவெடுத்து அதில் வந்து நல்ல ஒரு நிறைய அந்த மாதிரி வந்தார்கள். என்னோட வேலை செய்கிறவர்களே வந்து இந்த நர்ஸுகள்லாம் வந்துட்டு ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படும், ஒரு முக்கியமான உயிர் காக்கும் அறுவை சிகிச்சையாக இருக்கும், அதுக்கு வந்து பணம் இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் வந்து அறுவை சிகிச்சை வந்து ஃப்ரீயாக செய்ய ஆரம்பித்து அது வந்து ஒரு 500 600 தாண்டி சென்று கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரி ஒன்றுமே முடியாதவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் டோட்டலாக ஃப்ரீயாக பண்ணி அதை வந்து அவங்களுக்கு எல்லாமே பண்ணி இது பண்ணுறோம். முடியாதவங்களுக்கு ஈவன் மருந்து செலவும் நான் வாங்கி மருந்தும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், இது ஒரு பக்கம் அறுவை சிகிச்சைக்கு வருபவர்களுக்கு மட்டும்தான், அதுக்கும் தகுதியானவர்களை தேர்வு செய்வதில் எல்லாமே ஒரு சிக்கல்கள் இருக்குது, நிறைய பேர் கொஞ்சம் ஏமாத்துறதுக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் யோசித்தேன், நம்மளோட சர்வீஸ் டெய்லியுமே வந்துட்டு ஒரு மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு பகுதி நேர சர்வீஸ், நம்ம முழு நேரமும் வந்து ஃப்ரீயாக பண்ணாக்க நம்மளோட படைப்பு ஓடாது. அதனால் என்ன பண்ணேன், நான் வந்து சாந்தி சோஷியல் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன், அவங்க வந்துட்டு ரொம்ப இது கம்மி விலைக்கு எல்லாமே பண்ணுறாங்க. அங்கே வந்து தினந்தோறும் ஒரு 2 மணி நேரம் என்னுடைய சேவையை முழுவதும் இனாமாக தருகிறேன். நான் வந்து எந்த சம்பளமும் அவங்ககிட்ட இருந்து வாங்குறதில்ல. இது வந்து கடந்த ஒரு 6-7 வருடங்களாக நடந்து கொண்டு இருக்கிறது. தினந்தோறும் 2 மணி நேரம் ஒரு ஃப்ரீயாக போய்கிட்டு இருக்குது. இதை போய்கிட்டு இருக்கிறது, இது நல்லா போய்கிட்டு இருக்குது. இதில் ஒரு மன திருப்தி. அதுக்கப்புறம் பார்த்தது இதோட நிறுத்திறதா, நம்ம இதுக்கு மேலே முடியாது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்துட்டு எப்படின்னாக்கா, நான் வந்து படிக்கும் காலத்திலோ இல்லை அதற்கு பிறப்போ நான் வந்து ஒரு ஸ்டேஜில் நின்று பேசுறதுக்கே எங்களுக்கெல்லாம் வந்து நடுங்கும், வார்த்தைகள் சரியாக வராது, அது மாதிரி தான் இருந்தது. சரி, இதில் மற்ற இதில் வந்து நம்ம சாதித்தோம், மாடு மேய்ச்சி எல்லாம் பண்ணி வந்து இதெல்லாம் சாதித்தோம், ஏன் இந்த மேடை பேச்சு சாதிக்க முடியாது அப்படின்னு நினச்சி ஒரு நாள் திடீர்னு வந்து மேடை பேச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் கூப்பிட்டாங்க. நானாக போய் வலைக்கு பேர் கொடுத்து போய் மீட்டிங் எல்லாம் பேச ஆரம்பித்து, அதில் வந்து இப்போது வந்து நாங்கள் வந்து அதுவும் வந்து என்னோடய பேச்சு வந்து பேச்சாக இருக்கக்கூடாது, என்னோடய பேச்சும் வந்து நிறைய பேரை வந்து மோட்டிவேட் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். அதனால் இப்போ வந்து என்ன லெவலுக்கு என்ன இருக்குன்னா, நாங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து பப்ளிக் ஸ்பீச், அதாவது பொதுமக்களிடையே போய் வந்துட்டு அவங்களோட ஒரு உடல் நலம் பற்றி, ஒரு ஆரோக்கியம் பற்றி, என்னோட முக்கியமான இது வந்து அரிசி முதல் ஆண்டவன் வரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டு இருப்போம். ஆரோக்கிய வாழ்வு, இதுக்கு அரிசியிலேருந்து ஆண்டவன் வரைக்கும் என்ன மாதிரி உதவி பண்ணுகிறது, உதவி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து பொதுமக்களுக்கு பேசுகிறோம், பொதுமக்களோடு நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மெயின் இது வந்து எதிர்கால சந்ததியருக்கு போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து மெயினாக வந்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் சென்று நிறைய மோட்டிவேஷனல் பேச்சுகள், அதாவது வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் ஒரு டீமாக இருக்கிறோம், ஒரு 2-3 பேர் சேர்ந்து அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய பேர், அதாவது மெயினாக வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னா அரசு பள்ளி, அதாவது வந்து இந்த வாய்ப்புகள் கிடைக்காத பள்ளி, இந்த தனியார் பள்ளிகள்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது மாணவர்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு எல்லா உதவிகளும் செய்கிறாங்க. அந்த அரசு பள்ளி மாணவர்கள் தான் வந்து அவ்வளோ விவரம் இல்லை, அரசாங்கம் முடிந்த அளவு செய்கிறார்கள். பட் அவங்களுக்கு வந்து நம்மளை மாதிரி ஒரு ஆள் போய் நேரில் நின்னாங்கன்னா நம்மளை பார்த்தாவே ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். இப்போ எனக்கு எப்படி அப்படின்னாக்கா, என்னோடய நான் 5ஆம் கிளாஸில் உட்காந்துருக்கும் போது என்னோடய ஆசிரியர் சொல்லுவார், நீ வந்து ஒரு கலெக்டரு, நீ வந்து ஒரு டாக்டர் அப்படின்னு டெய்லி என்னை பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பார். நீ ஒரு டாக்டரு, நீ ஒரு கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஆழ்மனதில் நல்லா பணிஞ்சது. அது வந்துட்டு இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட், ஆழ் மனதில் நீங்கள் என்ன விதைக்கிறீர்களோ அதுவாகத்தான் ஆகுவார். அதுதான் வந்து மனம் போல் வாழ்வு, அது எண்ணம் போல் வாழ்வு அப்படி என்றார்கள். அந்த ஆழ் மனதில் விதைக்க வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் இந்த பள்ளி மாணவர்களை வந்து நாங்கள் வந்து இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி அந்த நிறைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம். இதை கொடுத்து ஒரு ஓவரால் வந்து எல்லா இதுக்கும் வந்து மோட்டிவேஷன் பண்ணி அதில் ஒரு எல்லாருமே வந்துடுவாங்களா, எல்லாருமே படிப்பில் வந்துட்டு 100க்கு 100 வாங்கிடுவாங்களான்னு அந்த இது இல்லை. அதற்கு பிறகு வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து எப்படி வந்து நீங்கள் தட்டி பறிக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து முக்கியம். அதாவது ஹென்ரி ஃபோர்ட் சொன்னார், நீங்கள் வாய்ப்பு வரும் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வராது. ஏன்னா அவரோட வெற்றி சரித்திரம் பற்றி கேட்கும்போது அவர் ஹென்ரி ஃபோர்ட் சொல்லியிருக்கிறார், வாய்ப்புகள் வரும் என்று நீங்கள் காத்திருக்காதீர்கள், வாய்ப்புகள் வரும்போது வரும், நீங்கள் குதித்து கொண்டே இருங்கள் அப்படின்னாங்க. சும்மா உட்காந்துருக்காதீங்க, சோம்பி கிடக்காதீங்கள், குதித்து கொண்டே இருங்கள். குதித்து கொண்டே இருந்தீங்கன்னால் வாழ்க்கை வந்து வாய்ப்புகள் வந்து வந்து விடுவும், வந்து வரும்போது நல்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி ஹென்ரி ஃபோர்ட் சொன்னது.
ஸோ இதை வந்து நம்ம சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணுறோம். பட் நிறைய மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னாக்க, பிளான் பண்ணுறதை வந்து சரியாக வந்து நாங்கள் பிளான் பண்ணாத அவங்க என்ன பண்ணுறாங்க, தோல்வியை தழுவும் போது ஒரு மோசமான முடிவுகளுக்கெல்லாம் போயிடுறாங்க. அதை தடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இப்போ நிறைய பேருக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங்க்கு அந்த மாதிரி அப்படின்னு கொடுத்துட்ருக்குறோம். மாணவர்களுக்கு வந்துட்டு சைக்காட்ரிஸ்ட்டை வச்சு சைக்காலஜிஸ்ட்டை வச்சு கவுன்சிலிங் கொடுத்து, ரெண்டாவது வந்து அதாவது சில மாணவர்கள் என்ன அப்படின்னாக்க, அதாவது அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, ஒரு டாக்டர் ஆயிரு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை நோக்கியே போட்டு கனவு கண்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் மாணவருக்கு வந்து என்ன அதில் எதில் இன்ட்ரெஸ்ட்டு, அது மாணவருக்கு வந்து எதில் விருப்பம் இருக்கிறது, அந்த மாணவர் வந்து எந்த சப்ஜெக்டில் வந்து நல்லா ஷைன் பண்ணுவார், எந்த இது எடுத்தால் பிஸ்னஸில் இருப்பாரா, இதில் இருப்பாரா, அரசியலில் இருப்பாரா, அதுவும் ஒரு மோசமான இது கிடையாது. ஸோ இந்த அதாவது ஒரு மாணவரோட பொட்டென்ஷியலை கண்டுபிடிக்கணும், அவரோட தனித்திறமை என்ன இருக்கிறது, அதை வந்து நாங்கள் இப்போ அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த லைனில் வந்து மோட்டிவேஷன் கொடுக்குறோம். அதாவது வந்து நான் மருத்துவங்கிறதால எல்லாத்தையும் போய் நாங்கள் வந்து எல்லோரும் டாக்டர் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறதில்ல. அதாவது என்னோட இதில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், மற்ற இதில் மற்ற துறையில் வந்து நிபுணர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வைத்து அந்த துறைக்கான வாய்ப்புகள் என்ன, அந்த துறைக்கான இதுகள் என்ன, இதுவெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்ன அப்படின்னாக்க இதெல்லாம் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னாக்க, மனிதன் வந்து பிறக்கும்போது ஒன்றும் இல்லாத பிறக்கிறான், போகும்போதும் எதுவுமே எடுத்துகிட்டு போகிறதில்ல. விட்டுட்டு போகிறதுக்கு நல்ல ஒரு நினைவுகளோ நல்ல ஒரு சிந்தனைகள் இருந்தாக்க, அதாவது சுவாமி விவேகானந்தர் திரும்ப அதை சொல்கிறேன், அவர் வந்து 1895லேயே சொன்னார், அதாவது நல்ல சிந்தனைகளை விட்டுட்டு போகிறதே வந்து நம்ம இந்த சமூகத்துக்கு வந்து செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னாக்க, ஒரு மனுஷன் வந்து கெட்ட எண்ணம், இப்போ வந்து இந்த செல்ஃபோன் டவரெல்லாம் கண்டுபிடிச்ச அப்புறம் தான் இந்த ஃப்ரீக்குவென்சி இந்த இதெல்லாம் வந்துட்டு உங்கள் இந்த வைப்ரேஷன் வேவ்ஸ் இதெல்லாம் நமக்கு வந்து புரியுது. புரியாத காலத்திலேயே வந்து அவர் சொன்னார், ஒவ்வொரு மனிதன் என்ன நினைக்கிறானோ அது வந்து இந்த பிரபஞ்சத்தில் சேர்கிறது. அந்த பிரபஞ்சத்தில் சேரும்போது அந்த பிரபஞ்சத்தில் உள்ள எண்ண அலைகள் மற்றவர்களையும் பாதிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ நல்ல எண்ண அலைகளை வந்து இந்த பிரபஞ்சத்தில் விட்டு செல்ல வேண்டும் என்று அதற்காக நோக்கத்துக்காக இந்த விவேகானந்தர் சொன்னபடி அப்படியே நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறேன். ஏன்னா ஒன்றும் இல்லாத வந்த உலகத்தில் நல்ல சிந்தனைகளை விட்டு செல்லலாம் என்று இந்த முயற்சிகளை சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.